ப்ரோ, சூத்துல துணி வச்சுன்னு போயிட்டு உங்க கேங் பசங்க கிட்ட போயிட்டு காமிங்க ப்ரோ. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ப்ரோ. அது சூத்துல துணி வைக்கிட்டா சரி, நீங்க ஆசைப்பட்டதுனால கலர் கலரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் ஃபன்னான வீடியோ இருக்கு. இப்போதான் நம்ம செஞ்சி மாப்பிள்ளை ஐடி உள்ள வரீங்கன்னா ஒரே ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கிங்க நண்பா.
என்ன இது?
ஒருத்த பேண்ட் சூத்து கிழ மாதிரி.
இல்ல நண்பா, நைட்டு பாம்பு கடிச்சிச்சு நண்பா.
பாம்பு கடிக்குது இடம்.
பாம்பு கட்டுதுடா, எப்படி நடிக்கிற?
ஐயோ.
பார்த்தா எவன் நைட்டு சூத்து அடிச்சா உங்க அம்மால பாம்பு கடிச்சிச்சுன்ற பொட்டை.
பாம்பு கடிச்சிச்சு நண்பா.
என்னடா சொல்றா?
பாரா.
பாரு, அவங்க அம்மால ஏதோ பக்கத்து ஊருக்கு இந்த ஊருக்கு சூத்து வாழ்ந்துக்குது உனக்கு.
இன்னும் சரியான பாம்பா இருக்கு உங்களுக்கு.
தெரியல நண்பா.
நல்லா இவ்வளவு பெருசு இருக்கு மாட்டேங்குது, சதானா நல்லா என் கால் சைஸ் இருந்திருக்க மாட்டேங்குது அந்த பாம்பு.